தொடக்க நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபத்தைந்து, இறை திரு வசனங்கள் ஒன்று முதல் முப்பத்து நான்கு வரை. ஆபிரகாமின் ஏனைய வழிமரபினர். ஆபிரகாம் கொற்றூரா என்ற பெயருடைய வேற்றொரு பெண்ணை மணந்து கொண்டார். அவர் அவருக்கு சிம்ரான், யோக்சான், மெதான், மீதியான், இஷாபாக்கு, சுவாகு என்பவரைப் பெற்றெடுத்தார். யோக்சான் சோபாவையும் தோனானையும் பெற்றார். தெதானின் புதல்வர் அசூரிம், லெத்தூசிம், எலாயுமிம் ஆவர். மிதியானின் புதல்வர் எப்போர், ஆனோக்கு, அபீதா, எல்தாபா ஆவர். இவர்கள் அனைவரும் கொற்றூராவின் புதல்வர். ஆபிரகாம் தன் மகன் ஈசாக்குக்குத் தமக்குரிய செல்வங்கள் அனைத்தையும் கொடுத்தார். ஆனால் அவருடைய மறு மனைவியின் பிள்ளைகளுக்கு அன்பளிப்பையும் கொடுத்து, தான் உயிரோடிருக்கும்போதே தன் மகன் ஈசாக்கிடமிருந்து பிரித்து கீழ்த்தேச நாட்டிற்கு அனுப்பிவிட்டார். ஆபிரகாமின் இறப்பு. ஆபிரகாம் நூற்று எழுபத்தைந்து ஆண்டு வாழ்ந்தார். அவர் முதியவராகி நிறைந்த வாழ்நாளைக் கடந்து நல்ல நரை வயதில் இறந்து தம் மூதாதையரோடு சேர்ந்து கொள்ளப்பட்டார். அவர் புதல்வர்களாகிய ஈசாக்குக்கும் இஸ்மயேலுக்கும் மம்ரே நகரின் கிழக்கே இத்தியனான சேர்வானின் மகன் எப்ரோனுடைய நிலத்தில் இருந்த மக்பேலா குகையில் அவரை அடக்கம் செய்தனர். அவர் அந்த நிலத்தைத் தான் இத்தியரிடமிருந்து விலைக்கு வாங்கியிருந்தார். அதில் அவர் தம் மனைவி சாராவோடு அடக்கம் செய்யப்பட்டார். ஆபிரகாம் இறந்தபின் அவன் மகன் ஈசாக்குக்குக் கடவுள் ஆசி வழங்கினார். பெயர்லகாய்ரோயி என்ற இடத்தில் ஈசாக்கு வாழ்ந்து வந்தார். இஸ்மயேலின் வழிமரபினர். சாராவின் பணிப்பெண்ணும் எகிப்தியளுமான ஆகார் ஆபிரகாமுக்குப் பெற்ற மகனான இஸ்மயேலின் வழிமரபினர் பின்வருவன ஆவர். பிறந்த வரிசையின்படி இஸ்மயேலின் புதல்வரின் பெயர்கள். இஸ்மயேலின் மூத்த மகன் Nebaioth, Kedar, Adbeel, Mibsam, Mishma, Dumah, Massa, Hadad, Tema, Jetur, Naphish, Kedemah. இவர்களே இஸ்மயேலின் புதல்வர்கள். பன்னிரு குலங்களின் தலைவர்களான இவர்கள் தம் குடியிருப்புகளுக்கும் பாளையங்களுக்கும் தம் பெயர்களை இட்டனர். இஸ்மயேல் மொத்தம் நூற்று முப்பத்தேழு ஆண்டுகள் வாழ்ந்த பின் இறந்தார். அவர் இறந்து தம் இனத்தாரோடு சேர்ந்து கொள்ளப்பட்டார். அவர்கள் ஆவிலாவுக்கும் சூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் வாழ்ந்து வந்தனர். இது எகிப்திற்குக் கிழக்கே அசீரியா வரை உள்ளது. இவர்கள் தங்கள் சகோதரர்கள் அனைவரையும் விட்டுப் பிரிந்து வாழ்ந்தனர். ஏசா யாக்கோபு பிறப்பு. ஆபிரகாம் தன் ஆபிரகாம் மகன் ஈசாக்கின் வழி மரபினர் பின்வருபவராவர். ஆபிரகாம் ஈசாக்கைப் பெற்றார். ஈசாக்கிற்கு நாற்பது வயதானபோது பதான் அராமைச் சார்ந்த அரமேயர் பெத்துவேலின் மகளும் அரமேயன் லாபானின் சகோதரியுமான ரெபெக்காவை மணந்து கொண்டார். ஈசாக்கு மலடியாயிருந்த தம் மனைவிக்காக ஆண்டவரிடம் மன்றாடினார். ஆண்டவரும் அவர் மன்றாட்டைக் கேட்டருளினார். அவர் மனைவி ரெபெக்கா கருத்தரித்தாள். ஆனால் அவருடைய கருப்பையில் இருந்த புதல்வர்கள் தங்களுக்குள் முட்டி மோதிக் கொண்டார்கள். அதை உணர்ந்த அவள் எனக்கு இப்படி நடக்க ஏன்? என்று ஆண்டவரிடம் கேட்டார் கேட்கச் சென்றார். ஆண்டவர் அவரை நோக்கி உன் கருப்பையில் இரு இனங்கள் உள்ளன. உன் வயிற்றிலிருந்தே ஈரினத்தார் பிறந்திருப்பர். ஒரு இனம் மற்றதைவிட வலிமை மிக்கதாய் இருக்கும். மூத்தவன் இளையவனுக்குப் பணி பணிந்திருப்பான் என்றார். அவருக்குப் பேறுகாலம் நிறைவுற்றபோது இரட்டைப் பிள்ளைகள் கருப்பையில் இருந்தன. முதலாவது வெளிவந்த பிள்ளை செந்நிறமாகவும் அவன் உடல் முழுவதும் முடியுமாக முடிமயமாகவும் இருந்தது. எனவே அவனுக்கு ஏசா என்று பெயரிட்டனர். இரண்டாவது பிள்ளை தன் சகோதரன் ஏசாவின் குதிங்காலைக் கையால் பற்றிக்கொண்டு வெளிவந்தான். எனவே அவனுக்கு யாக்கோபு என்று பெயரிட்டது. அவர்கள் பிறந்தபோது ஈசாக்குக்கு வயது அறுபது. ஏசா தலைமகனுக்குரிமை விற்றுவிடல். இருவரும் வளர்ந்து இளைஞரானபோது அவர்களுள் ஏசா வேட்டையில் வல்லவனாய்த் திறந்தவெளி மனிதனாய் வாழ்ந்து வந்தான். ஆனால் யாக்கோபு பண்புடையவனாய்க் கூடாரத்தில் உறைபவனாய் வாழ்ந்து வந்தான். ஏசா வேட்டையாடித் தந்த உணவின் பொருட்டு ஈசாக்கு அவன்மேல் அன்பு கொண்டிருந்தார். ரெபெக்காவோ யாக்கோபின்மீது அன்பு கொண்டிருந்தார். ஒரு நாள் யாக்கோபு சுவையான கூழ் சமைத்துக் கொண்டிருந்த பொழுது ஏசா களைத்துப்போய்த் வெளியிலிருந்து வந்தான். அவன் யாக்கோபிடம், நான் களைப்பாய் இருக்கின்றேன். இந்தச் செந்நிறச் சுவையான கூழில் எனக்குக் கொஞ்சம் கொடு என்றான். அவனுக்கு ஏதோம் என்னும் பெயர் வழங்கியிருப்பதற்கு இதுவே காரணம். யாக்கோபு அவனை நோக்கி, உனது தலைமகனுக்குரியதை இப்போதே எனக்கு விற்றுவிடு என்றான். அவன், நானோ சாகப்போகின்றேன், தலைமகனுக்குரிமையால் எனக்கு என்ன பயன் என்றான். யாக்கோபு, இப்போதே எனக்கு ஆணையிட்டுக் கொடு என்றார். எனவே ஏசா ஆணையிட்டுத் தலைமகனுக்குரிமையை யாக்கோபுக்கு விற்றுவிட்டான். யாக்கோபு ஏசாவுக்கும் கொஞ்சம் அப்பமும் சுவையான பயற்றுக் கூழும் கொடுக்க அவனும் உண்டு குடித்துத் தன் வழியே சென்றான். இவ்வாறு ஏசா தன் தலைமகனுக்குரிமையை அவமதித்தான். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.